இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டியில் இன்று மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில் தங்கள் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய விரிவான தகவல்களுடன் இணைக்கிறார் எமது செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், தற்போது விக்கிரவாண்டியில் மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்வடைய இருக்கிறது. கள நிலவரம் என்ன?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நிலையில் இறுதிக்கட்ட பரப பரப்புரையானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் பொறுத்தவரைக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வேட்பாளர், அதாவது திமுக சார்பில் வந்து அன்னியூர் சிவா, பாமகவில் அன்புமணி அன்புமணி மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேர் வந்து களத்தில் இருக்காங்க. கடந்த பத்து தினங்களாக பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியினர் வந்து தீவிரமாக வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டதை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த பிரச்சாரம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பத்து நாளாக தொடர்ந்து அதாவது திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி தலைவர்கள், அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து இங்கேயே முகாமிட்டு அதாவது தீவிர பரப்புரையில் வந்து ஈடுபட்டு வந்தாங்க. தற்போது இந்த பிரச்சாரமும் அதாவது இன்று மாலை இன்னும் சற்று நேரத்தில் ஆறு மணியுடன் முடிவடைய நிலையில் தான் தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட கெடார் இந்த பகுதியில் தான் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து தற்போது வந்து பிரச்சாரத்தை வந்து நிறைவு செய்துள்ளார். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் நிறைவடைந்ததை தொடர்ந்து வெளி மாவட்டங்களில் வந்துள்ள அரசியல் கட்சியினர் வந்து வெளியேற வேண்டும் என மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வந்து அறிவித்திருக்காங்க. அதை வந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஆறு மணிக்கு மேலே அந்த பணியிலும் ஈடுபடுவார்கள் என தேர்தல் அதிகாரி வந்து தெரிவித்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பிரச்சாரம் இன்னும் சற்று நேரத்தில் ஓய்வு பெறவுள்ள நிலையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நான்கு நாள் வந்து மதுக்கடை வந்து மூடப்பட்டிருந்த மூட உத்தரவிட்டிருந்தார். அதாவது இன்று, நாளை, அப்புறம் வாக்குப்பதிவு அன்று நான்கு நாள்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மதுக்கடைகளை வந்து மூட உத்தரவிட்டிருந்தாங்க. இந்நிலையில் வந்து புதுவை, அதாவது இந்த பகுதியை விழுப்புரம் மாவட்ட பகுதியை ஒட்டி உள்ள புதுவை பகுதிக்கு உட்பட்ட மண்ணடிப்பட்டு கொம்யூன் அந்த பகுதிகளிலும், அதாவது புதிய மாநிலம் வந்து வேறு மாநிலம் இருந்தாலும் தேர்தல் இங்கே இடையே தேர்தல் நடைபெறுவதால் அந்த பகுதிகளிலும் உள்ள மதுபான கடைகளில் வந்து நான்கு நாள்கள் மூட உத்தரவையும் புதுவை அரசு பிறப்பித்துள்ளதாகவும் நாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் இருக்கக்கூடிய இடம்தான் கெடார். இந்த பகுதியில் தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பிரச்சாரத்தை நிறைவு செய்துள்ள காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டியில் மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரமானது நிறைவு பெற இருக்கிறது. இது பற்றிய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.